Mai health 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப சென்சிட்டிவான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பிரச்சனைகளோட, டிப்ரெஷனோட, ஆன்சைட்டியோட வரும்போது எல்லாருமே சொல்கிற ஒரு லைன், நான் ஏன் மேம் இந்த உலகத்தில் இருக்கணும், இந்த உலகம் வந்து எனக்கு ஏற்ற இடம் இல்லை, என்னால் இந்த உலகத்தில் இந்த பிரச்சனையோடு இருக்க முடியாது, என்னால் இதை சந்திக்க முடியல, என்னுடைய மன அழுத்தமே என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது, என்னால் இதை சமாளிக்க முடியலன்ட்டு எல்லாருமே இப்போ நிறைய இடத்துல தோற்று போனது மாதிரி ஃபீல் பண்ணி அது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறது, அதாவது சூசைட். சூசைட் அப்படின்றது என்றைக்குமே ஒரு பிரச்சனைக்கோ இல்லை எந்த ஒரு விஷயத்துக்குமோ எந்த ஒரு காரியத்துக்கும் எந்த ஒரு எதுவாக இருக்கட்டுமே, suicide is not a solution. அது உங்களுடைய தீர்வு கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த இந்த ஒருத்தர் வந்து ஈஸியாக எனக்கு இந்த உலகத்தில் இருக்க பிடிக்கல, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறீங்க. ஆனால் வாழணும் அப்படின்றது தான் நம்மளுடைய கோல். நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா வாழ்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். வாழ்க்கையை வாழும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வரும், வலிகள் வரும். சில நேரங்களில் நமக்கு கடினமான விஷயங்கள் கடினமாக இருக்கும். அதை தாண்டி அதை வெளியே கொண்டு அதை வந்து அதிலிருந்து வெளியே வரதுக்கான எல்லா தகுதியும் நமக்குள்ளதான் இருக்குது. பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதோ இல்லை அந்த பிரச்சனைக்கான தீர்வோ நம்ம கிட்ட நிச்சயமாக உண்டு. அதை நீங்கள் பார்க்காம பிரச்சனையை மட்டுமே பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வந்து தேவையில்லை அப்படின்ற எண்ணம் தான் வரும். ஸோ எப்படி இந்த தற்கொலை எண்ணத்தை வந்து நம்ம மேனேஜ் பண்ணுறது? ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்க, அதாவது உங்களோட உறவினர்களை யாராவது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது, இல்லை யாராவது ஒரு வெல்விஷர், அவங்க கிட்ட முதல்ல மனசு விட்டு பேசுங்க. மனசுலேயே போட்டு அதை அழுத்தம் கொடுத்து யாருமே இல்லை அப்படின்ற சூழ்நிலையை ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தாமல் உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்டேயோ இல்லை உங்களை புரிஞ்சுக்கிறவங்க கிட்டேயோ, அப்படி நான் சொல்லும்போது சில பேர் சொல்வீங்க, எனக்கு தான் இந்த உலகத்தில் புரிஞ்சுக்கிறதுக்கே யாருமே இல்லையே, எனக்கு தான் யாருமே இல்லையே, யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசித்தாலும், மற்றவர்கள் இல்லைனாலும் உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க இல்லையா? நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க முடியும்? நீங்கள் முதல்ல இந்த பிரச்சனை இருக்குன்றதை அக்செப்ட் பண்ணி, இந்த பிரச்சனை எனக்கு வந்துருச்சு, ஆனால் இதுலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்றத நீங்கள் கூட அனலைஸ் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட மனசு விட்டு பேசி அவங்க கிட்ட கூட தீர்வு கேட்டுக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, எப்போவுமே நம்ம சிந்திக்கிற விஷயங்கள், அதாவது நம்ம யோசிக்கிற தன்மை அப்படின்றது வந்து பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா? அதாவது எப்போவுமே ஒரு பிரச்சனைனா அது வந்து தப்பாக தான் முடியும். நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அது தப்பாக தான் முடியும், அது சரியாக வராது, அப்படி வரலைன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு எப்போவுமே நெகட்டிவ் அவுட்கம்மையோ இல்லை நெகட்டிவாக தான் நடக்குன்ற எண்ணத்தையோ நீங்கள் முதல்ல கைவிட்டுருங்க. நல்ல விஷயங்களாக யோசிங்க, நல்ல விதமாக நினைங்க, நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றத யோசிங்க. அப்படியே நடக்கலைனாலும் பரவாயில்லை, அடுத்தது பண்ணிக்கலாம். அடுத்தது இதுவே நிரந்தரம் கிடையாது. எப்போவுமே எந்த பிரச்சனையுமே நிரந்தரம் கிடையாது, எந்த ஒரு தோல்வியும் நிரந்தரம் கிடையாது, எந்த ஒரு ப்ராப்ளம், அதாவது எந்த ஒரு வலியோ, இப்போ நீங்கள் அனுபவிக்கிற எந்த ஒரு வலியாக இருந்தாலும் அதுவும் நிரந்தரம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய மனநிலையை எப்போவுமே நீங்கள் சமமாக வச்சுக்கோங்க. அதிகமாக பிரச்சனையை பற்றி யோசிக்கிறதோ இல்லை அதிகமாக வந்துட்டு அதையே நான் வந்து அது இது மாதிரி ஆயிடுச்சே இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு நீங்கள் வந்து உங்களை நீங்கள் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு ப்ளேம் பண்ணாமல், இல்லை மற்றவங்களையும் நீங்கள் ப்ளேம் பண்ணாமல் இந்த சிக்கலேருந்து வெளியே வர்றதுக்கு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் கேட்டுக்கோங்க. யூஸ்வலாக சூசைடல் தாட்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே நிறைய ஹெல்ப்லைன்ஸ் இருக்குது, 24x7 helplines இருக்குது. அங்கே நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா உடனே உங்களுக்கு யாராவது அட்டென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் நம்ம யாருன்னே தெரியாது, அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ உங்களுடைய மனபாரம் குறையும். ஸோ சூசைட் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்றைக்குமே தீர்வாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்கும். அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை யார் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்களோ இல்லை அதை தெரிஞ்சிக்கக்கூடிய எந்த ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. So suicide is not a solution.